இந்தியாவின் மிகப்பெரிய சட்டமன்ற தலைமைச் செயலகம் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. Hi guys, welcome back to abuallinalltamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம vidhanasaudha தான் நம்ம டீட்டெயில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இது வந்து கர்நாடகா மாநிலத்தின் தலைநகரம் bangalore இல் தான் இருக்குது. இது வந்து சட்டமன்ற தலைமைச் செயலகம். இது வந்து கர்நாடகாவுக்கே வந்து சட்டமன்ற தலைமைச் செயலகம். இது இந்தியாவிலேயே மிகப்பெரிய சட்டமன்ற தலைமைச் செயலகம். பாருங்கள், vidhanasaudha இதுதான். எவ்வளோ பெரிய கட்டிடமாக இருக்குது பாருங்கள். இது வந்து எந்த ஆண்டு கட்டப்பட்டது, எல்லா டீட்டெயிலும், எந்த பொறியாளர் கட்டினாரு, எந்த முதலமைச்சர் கட்டினாரு, எல்லாமே வந்து டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. இது வந்து இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து அப்படியே ஹைகோர்ட் இருக்குது. இது கட்டின பொறியாளரின் பெயர் வந்து PR மாணிக்கம். இவரின் முன்னோர்கள் வந்து தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் ஆற்காடை சேர்ந்தவர்கள். இந்த கட்டிடம் வந்து 1951ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு 1957ஆம் ஆண்டு முடிக்கப்பட்டது. கட்டிடக்கலை பொறியாளர் PR மாணிக்கம் வந்து மைசூர் மாநகராட்சியில் பொறியாளராக பணிபுரிந்தவர். அவர் வந்து அமெரிக்காவுக்கு நீர்ப்பாசன வடிவமைப்பு தெரிஞ்சுக்கிறதுக்காக அனுப்பப்படுறாரு அமெரிக்காவுக்கு. நீர்ப்பாசனத்துறை மட்டுமல்ல, நகர வடிவமைப்பு கட்டிடக்கலையிலும் முதுகலை பட்டம் பெற்று இந்தியாவுக்கு திரும்புகிறாரு. அப்போ அன்றைய முதலமைச்சர் கெங்கல் அனுமந்தராயா அந்த vidhanasaudha கட்டிடம் கட்டும் பணியை PR மாணிக்கவேலிடம் ஒப்படைக்கிறாரு. 1951 அடிக்கல் நாட்டப்பட்டு 1957ஆம் ஆண்டு முடிக்கப்பட்டது. இப்படி வந்ததாங்க மக்களே. இதோட இந்த கட்டிடத்தோட யார் யார் கட்டியிருக்கா எல்லாம் வந்து டீட்டெயில் கொடுத்துருக்கிறேன். ரொம்ப சுருக்கமாக கொடுத்துருக்கிறேன். இன்னும் நான் விரிவாக பார்க்கணும்னா இன்னும் வேறு வீடியோவில் போடுறேன் பாருங்கள். இப்போ வந்து எவ்வளோ அழகாக கம்பீரமாக இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த vidhanasaudhaக்கு அப்படியே ஆப்போசிட்டாக கர்நாடகா ஹைகோர்ட்டு தான் இருக்குது. இப்போ ஹைகோர்ட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ரெட்டு கலரு. அது அப்படியே பக்கத்தில் வந்து கப்பன் பார்க்கு இருக்கிறதுல பெரிய பார்க்கு அதுதான். இது வந்து vidhanasaudha முன்னாடி பக்கம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. எவ்வளோ பெரிய, ரொம்ப பெரிய கட்டடம் அது. இதுதான் வந்து கர்நாடகத்துடைய சட்டமன்ற தலைமைச் செயலகம். இதுதான் vidhanasaudha. இது வந்து கர்நாடக மாநிலத்தை தலைநகரம் bangalore இல் தான் இருக்குது. இது பக்கத்தில் கப்பன் பார்க்கு, ஹைகோர்ட்டு எல்லாமே இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபாரினர்ஸ்லாம் வந்து இங்கே வந்து செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஏகப்பட்ட ஃபாரினர்ஸ்லாம் வருவாங்க இங்கே வந்து இந்த vidhanasaudha சுற்றி பார்க்குறதுக்கு. bangalore இல் high court, Cubbon park, Lal park எல்லாமே இதை சுற்றி தான் பின்னாடி இருக்குது. அங்கிட்டு சிட்டி சிவில் கோர்ட்டு இதுலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் இருக்குது. மெயின் பிளேஸ் இதுதான். bangalore இல் பார்க்குறதுக்கு ஒரு அருமையான இடம் இது. நம்மளும் வந்து ஒரு டைம் உள்ளே போயிருப்போம். அந்த உள்ளே போட வீடியோவும் அந்த ஒரு சில ஃபோட்டோக்கெல்லாம் வந்து இதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து vidhanasaudha உள்பகுதி. அப்படியே நம்ம ஒரு டைம் உள்ளே நம்ம தெரிஞ்ச ஒரு மூலியமாக நம்ம போயிருந்தோம். அரசியல்வாதி பழக்கம் இருக்குது நமக்கு, அதனால் உள்ளே போயிருந்தோம். அதனால் உள்ள ஒரு வீடியோ, பழைய வீடியோ உள்ளே பிடிச்சி வச்சுருந்தேன். அந்த இதை உங்களுக்கு காட்டியிருக்கேன் உள்பாக காட்டுறதுக்காக. வெளியில் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது அவ்வளோ சாதாரணமாக பொதுமக்கள் எல்லாமே உள்ளே நுழைய முடியாது.
ஒன்று அரசியல்வாதி பழக்கம் இருக்கணும், இல்லை கவர்மெண்ட் வேலை ஒர்க் பண்ணுறவங்க யாராவது இருக்கணும். அப்போ தான் உள்ளே விடுவாங்க. bangalore வந்தீங்கன்னா vidhanasaudha வந்து பார்த்துட்டு செல்ஃபி எடுத்துலாம் போங்க. ஆனால் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க பொதுமக்களுக்கு. வெளியே இருந்து அப்படியே பார்த்துட்டு போகலாம். அப்படியே கப்பான் பார்க்கு போங்க. அப்படியே சில் கிளைமேட்டில் புல்லில் படுத்து தூங்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.